எல்லா புகழும் இறைவனுக்கே காவல்காரன் பாடல் அடங்கு புராண சத்தியமா நான் காவல்காரே ஒப்பு கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரே ஒப்பு கொள்ள மறுத்தாலும் நான் காவல் சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ உன்னை தொட்டு முடி போட்டு ஒட்டி உறவாடு துணைவன் போலாகுமோ உன்னை தொட்டு முடி போட்டு ஒட்டி உறவாடு துணைவன் போலாகுமோ இந்த துணைவன் போலாகுமோ அடங்கு அடங்கோ சத்தியமா நான் காவல்காரே நீ உப்பு கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே பெண்மை கொடி மீது கண்கள் படும் போது உன் காவல் தாரடியோ பெண்மை கொடி மீது கண்கள் படும் போது உன் காவல் தானடியோ உன் பட்டு தளிர்மேனி முற்றும் மெய் காவல் நாரியூ உன் பட்டு தளிர் மேனி முற்றும் மெய் காவல் என்று மெய் காவல் நானும் அடங்கும் புராண சத்தியமானான் காவல்காரேன் நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன் அன்னை முதல் காவல் தந்தை மறு காவல் ஆரம்ப காவலடி என் உள்ளம் கவர்ந்தாலும் இல்லம் புகுந்தாலும் நான் தான் காவலடி என்றும் நான் தான் காவலடி அடங்கு புராண சத்தியமா நான் காவல்காரே நீ உப்பு மறுத்தாலும் நான் காவல்காரே பாடல் படுத்தியிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்